Rajan's tutorial twenty twenty learn Hindi through Tamil in thirty days how to read in Hindi part number one nought seven. இன்னைக்கு வந்து ரொம்ப சின்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம். மே நாகராஜன் ஆர் பிபி இண்டிபெண்ட் போர்டாக ஆகும். எப்போல்லாம் சேனல் லைக் பண்ணுங்களா, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். एक ரொம்ப சின்ன ஸ்டோரி தான். एक छोटा से गांव में रामू का नाम एक लड़का रखता था। वह बहुत ही नेक, चतुर और ईमानदार लड़का था. அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து சிறிய கிராமத்தை ராமன் ஒருத்தன் தான். அவன் எப்பயுமே உண்மையை ஒரு எப்பயுமே உண்மையை தான் பேசுவான், திருட மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், எப்பயும் நேர்மையாக இருந்தான்.
हाँ, हो गया, हो गया। अरे उठेगी नहीं मैंने
वह हमेशा सच बोलता था और कभी चोरी नहीं करता था தான் சொல்ல வராங்க. उसकी ईमानदारी के ईमानदारी के कारण गांव के सभी लोग उसका आदर करते थे।
बंद कर दिया,
एक रात वह अपने घर के दरवाजे पर सोया था. சரிங்களா? இப்படி போயிட்டு என்னாச்சுன்னா, எல்லாரும் அந்த கிராமத்துல வந்து அவனை மதிச்சாங்க.
बंद कर दिया वरना भाई,
ஒரு நாள் இரவு பார்த்தீங்கன்னா அவன் வீட்டு வாசல்ல தூங்கிட்டு இருந்தான்.
बंद कर दिया वरना भी। चलो भी करते बात तो खाना खाना।
उसी रात कुछ गांव के व्यक्ति उसके बगल वाले घर में चोरी करके सामान ले जा रहे थे. அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, அப்போ அவன் தூங்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா சில கிராம மக்கள் என்ன பண்ணீங்கன்னா, சிலர் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, சில பேர் இவரோட பக்கத்து வீட்டில் வந்து பொருளை வந்து திருடிட்டு இருந்தாங்க, சொரிம்பாங்க. तभी उन लोगों के पैरों की आवाज से रामू की आंख खुल गई। रामू उन लोगों के पास गया और देखो देखा तो वे लोग गांव के ही कुछ व्यक्ति थे जो चोरी करके जा रहे थे. அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்களோட கால் சத்தம் அதெல்லாம் கேட்டு கண்களை திறந்து ராமு பார்க்குறான். அவங்கள போய் பார்க்குறான், அவங்க திருடிட்டு இருக்கிறத பார்க்குறான் கிராமத்தை சேர்ந்தவங்களாம். வே लोग लोग रामू को रिश्वत देने लगे और कहने लगे, इस बात को तुम किसी से मत बताना. இதை வந்து யார்கிட்ட சொல்லாதன்னு சொல்லி அந்த ராமுத்தை வந்து லஞ்சம் கொடுக்க பார்க்குறாங்க. ரைட். अगले दिन गांव में पंचायत जुटी, जिसमें रामू ने सभी के सामने जाकर सारी बातें सच सच बता दी बताती. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கிராமத்துல பஞ்சாயத்து கூடுறாங்க. அதுல வந்து ராமு வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து எல்லாத்தையும் வந்து உண்மையை சொல்லிடுறான். जिसके लिए चोरन को दंड देने की सजा सुनाई गई और रामू की ईमानदारी की सभी ने तारीफ की और उसे गांव के लोगों ने पुरस्कृत भी किया. அதனால என்ன பார்த்தீங்கன்னா திரு திருடர்களை வந்து தண்டிக்கப்படுறாங்க, ராமுவோட நேர்மையை பாராட்டுறாங்க, அவருக்கு வந்து பிரைஸும் கொடுக்குறாங்க. தன்யவாதம்.